வணக்கம் அன்பர்களே, Pokkisham சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய பாத்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லலாம், அமுத சுரபி அப்படின்னும் இதை நம்ம தொன்மவியல் பாத்திரத்தில் சொல்லலாம். இந்த பாத்திரத்தில் உள்ள உணவு வந்து இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்ட ஒன்று தான். மகாபாரதத்தில் அட்சய பாத்திரம் வந்து தர்மனுக்கு சூரிய பகவான் வந்து கொடுத்துருக்காரு. இந்த பாத்திரத்தில் வந்து உணவு இட்டா வந்து எடுக்க எடுக்க வந்து கொடுக்கும் தன்மையை வந்து கொண்டதாமா. இதனை வச்சு தான் வந்து பஞ்ச பாண்டவர்கள் வந்து தங்களுடைய வானப்பிரஸ்தம் அப்படிங்கிற காலத்தில் வந்து உணவை வந்து உண்டிருக்காங்க. ஒரு முறை வந்து துர்வாச முனிவர் துரியோதனன் அரண்மனைக்கு வந்து போயிருக்காரு. அப்போது அவனுடைய உபசரிப்பில் வந்து ரொம்பவே மகிழ்ந்து, என்ன வர வேணும் நீ கேளு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு துரியோதனன் பஞ்சபாண்டவர்கள் குடிலுக்கு சென்று உணவருந்த வேண்டும் நாங்கள் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறான். அதுக்கு துர்வாசரும் அதனை ஏற்று தன்னுடைய சீடர்களுடன் பஞ்சபாண்டவர்கள் குடிலுக்கு வந்து போகிறாங்க. அங்கு உணவினை சாப்பிட்டு முடிச்சுட்டு பாண்டவர்கள் அச்சய பாத்திரத்தையும் கழுவி வைத்து விட்டாங்க. துர்வாச தான் குளித்து விட்டு வந்து உணவினை வந்து அருந்துவதா வந்து சொல்லிடுறாரு. திரௌபதி வந்து கிருஷ்ணனை வேண்டி தன்னை காக்கும்படி வேண்ட கிருஷ்ணன் வந்து அச்சய பாத்திரத்தில் இருந்த ஒரு சிறு இலையை வந்து உண்டிருக்காரு. இதனால அனைத்து உயிர்களுக்கும் வந்து உணவுண்ட திருப்தி வந்து உண்டாயிருக்கு. துர்வாசரும் அவருடைய சீடர்களும் தங்கள் வயிறு வந்து நிரம்பியதை கண்டு பஞ்சபாண்டவர்களிடம் மீண்டும் வராமல் வந்து சென்றிருக்காங்க. இதே இதை வந்து மணிமேகலையில் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மணிமேகலை இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் அமுத சுரபியும் வந்து அச்சய பாத்திரத்தை ஒத்த ஒரு பாத்திரம்தான். பிருந்தாதேவியால் தான் ஆபுத்திரன் அவருக்கு வந்து தரப்பட்ட ஒரு அமுத சுரபியை கொண்டு உயிர்களோட பசிப்பிணியை வந்து போக்கி வந்திருக்காங்க ஆபுத்திரன். இது வந்து யாருமே வந்து வாழ்வோர் யாருமே இல்லாத ஒரு மணிப்பல்லவ தீவு அப்படிங்கிற ஒரு தீவை வந்து சேர்ந்த உயிர்களை வந்து காக்கும் பாத்திரத்தை கொண்டு தான் தன் உயிரை மட்டுமே பாதுகாக்க விரும்பாத அவன் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கோமுகி அப்படிங்கிற ஒரு பொய்கையில் வந்து தன் உயிரை வந்து துறந்திருக்காங்க. பிற்காலத்தில் வந்து அந்த மணிபல்லவ தீவு, அந்த மணிபல்லவ தீவில் தானே அவர் இருந்திருக்காரு. அந்த தீவுக்கு வந்த மணிமேகலையின் கையில் தான் வந்து அமுத சுரபி வந்து சேர்ந்திருக்கு. அவள் வந்து என்ன பண்ணியிருக்கானா, காவிரி பூம்பட்டினம் வந்து துறவுகோலம் பூண்டு அதை கையில் ஏந்தி ஆதிர அப்படிங்கிற ஒரு பொண்ணு, கற்பில் சிறந்த ஒரு பொண்ணுக்கிட்ட ஃபஸ்ட்டு முதல் முதல்ல பிச்சையை வந்து கேட்டிருக்கா. அவள் வந்து என்ன பண்ணியிருக்கானா, உலகமெங்கும் பசிப்பினி நீங்குக அப்படின்னு கூறி அதில் வந்து பிச்சை போட்டிருக்காங்க. அதிலிருந்து ஒரு பிடி சோறு வந்து வாங்கி உண்ட காய சண்டிகை அப்படிங்கிற ஒரு பெண்ணோட தீரா பசி நோய் வந்து அவனுக்கு இருந்திருக்கு. அதில் ஒரே ஒரு கைப்பிடி உணவு வாங்கி சாப்பிட்டு அந்த நோயிலிருந்து விடுபட்டிருக்காங்க.
அதுக்கப்புறமா மணிமேகலை உலக வரவி எனும் ஊரம்பலம் சேர்ந்து பலருக்கும் வந்து பசிப்பினியை போக்கி வந்திருக்காங்க. இதுதான் அட்சய பாத்திரத்தை பற்றி மணிமேகலையில் கூறப்பட்டிருக்கிற கதை. இன்னைக்கு நம்ம அட்சய பாத்திரத்தை பற்றி மகாபாரதத்துலேயும் மணிமேகலையிலையும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.